Gudiyatham சாலை விரிவாக்க பணிக்காக சுமார் 1 கோடி மதிப்பிலான தனது சொந்த இடத்தினை நகராட்சிக்கு தானமாக வழங்கிய நகராட்சி உறுப்பினருக்கு மன்றத்தில் பாராட்டு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகராட்சியின் அவசர கூட்டமன்றம் அலுவலகத்தில் மன்ற தலைவர் சவுந்தரராஜன் தலைமையில் நடைபெற்றது. குடியாத்தம் பழைய பேருந்து நிலையம் அருகில் புதிய சாலை விரிவாக்க பணிக்காக சுமார் 5000 அடி காலி இடம் சுமார் 1 கோடி மதிப்பிலான இடத்தை நகராட்சிக்கு தானமாக வழங்கிய 35வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் பரமேஸ்வரி அவரின் செயலை பாராட்டி மன்றத்தில் அவருக்கு பாராட்டுகளை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து நகரின் வளர்ச்சி பணிகள் தொடர்ந்து பொதுமக்களையும் சிறார்களையும் அச்சுறுத்தும் நாய்களை பிடிக்க வலியுறுத்தப்பட்டது. பின்னர் நகரில் நடைபெற்று வரும் கழிவுநீர் கால்வாய்கள் அமைத்தல், சாலைகள் அமைத்தல் பணிகளை மேம்படுத்த வலியுறுத்தி பேசினர். மேலும் நகராட்சிக்கு வரி பாக்கியினை செலுத்தாத கடைகளுக்கு சீல் வைக்கப்படும், குழாய் இணைப்புகள் துண்டிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் நகர்மன்ற துணைத் தலைவர் பூங்கொடி மூர்த்தி, நகராட்சி ஆணையாளர் மங்கையர்கரசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மேற்படி வசூலிக்க இயலாத காரணத்தினாலும் இக்கேட்புகள் ஆண்டுதோறும் அதுக்கான எந்தெந்த குழாய் கனெக்ஷன் லிஸ்ட். இந்நகராட்சியில் பொது நிதி திட்டம் நகராட்சி பள்ளிகளில் வாக்குச்சாவடி தேர்தல் நடைபெறுவதனால வந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடி வார்டு எண் 25 பாவாடத்தோப்பு பகுதியில் சில பகுதிகளில் குடிநீர் விநியோக குழாய் அமைத்தல். குடியாத்தம் நகராட்சி பேருந்து நிலையத்தில் பழுதடைந்துள்ள குடிநீர் வழங்கும் இயந்திரம். பேருந்து நிலையம் வர்ணம் பூசும் பணிக்கு 2 லட்சம். இது ரெண்டுத்தையும் வந்து இந்த சப்ஜெக்ட் மேற்கொண்ட தேர்தல் என்ன ஒரு நாள் 2 நாள் அறிவிச்சிட போறாங்க. அதனால ஆபீஸ் பக்கம் கூட போட்டாதான் நீங்க வந்து உங்க பணிகளை செய்ய முடியும். தேர்தல் தேதி அறிவிச்ச பிறகு பூஜை போடக்கூடாது. ஆனா அதிகாரி வந்தா கூட இது ஏற்கனவே தொடங்கப்பட்ட வேலை தான் அப்படின்னு சொல்றதுக்கு எவிடன்ஸ் வேணும்.